அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் Release படங்கள் நிகழ்ச்சியின் இருபத்தி ஓராவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா பிரியமுடன் பிரபு அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. பிரபு, பிருந்தா, நாகேஷ், ராஜீவ் நடித்த இந்த படத்திற்கு இசை கங்கை அமரன், டைரக்ஷன் கங்கை கொண்டான். டைட்டிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுமையாக இருக்கும். எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு சீன் பார்த்தீங்கன்னா பிரபு வந்து கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு இருப்பார். அப்போ பக்தியுடன் பிரபு அப்படின்னு போடுவாங்க. அடுத்தது சின்ன குழந்தைங்க ரெண்டு பேரும் கொஞ்சுவார், பாசத்துடன் பிரபு அப்படின்னு கட்டுவாங்க. அடுத்து ஒரு பெரியவரை வந்து பாம்பு கிட்டேருந்து காப்பாற்றுவார், உடனே பண்புடன் பிரபு. ஹீரோயின் பற்றி போடும்போது பார்த்தீங்கன்னா அறிமுகத்துடன் பிருந்தா அப்படின்னு போடுவார், காமெடியுடன் நாகேஷ், இனிய குரலுடன் எஸ்பிபி ஜானகி. அப்படி ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியே தான் அந்த டைட்டில் ஃபுல்லாகவே ரொம்ப வித்தியாசமாக பண்ணியிருப்பாங்க. கடைசியில் அவருடைய பேரை போடும்போது பார்த்தீங்கன்னா என்றும் என்றென்றும் அன்புடன் பிரியத்துடன் கங்கை கொண்டான் அப்படின்னு டைட்டிலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் டைட்டில் வரும். கம்ப்ளீட் டைட்டில் பூரா இதே மாதிரி பண்ணியிருப்பாங்க. காமெடியும் சென்டிமெண்ட்டும் கலந்து பிரபு கலக்கியிருப்பார். படம் பாக்ஸ் ஆஃபீஸில் சக்ஸஸான ஒரு திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன இன்னொரு படம் வந்து மதுரை சூரன். விஜயகாந்த், ராதாரவி, அனுராதா நடித்த அந்த படத்திற்கு இசை சங்கர் கணேஷ், டைரக்ஷன் எம் ஆர் விஜயச்சந்தர். உரிமைக்குரல் எம்ஜிஆர் பாணியில் வேஷ்டி கட்டிட்டு எம்ஜிஆரோட ரசிகராக அறிமுகமாவார் விஜயகாந்த். டைட்டிலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எம்ஜிஆர் பட போஸ்டர் பின்னணியிலேயே தான் டைட்டில் வரும். ஒவ்வொரு போஸ்டரோடையும் நின்று நின்று விஜயகாந்த் வந்து போஸ்ட் கொடுப்பாரு. டபுள் மீனிங் வசனங்களுக்கு வெண்ணிறாடை மூர்த்தி, கவர்ச்சிக்கு அனுராதா. இது போல் அந்த பிஎன்சி சென்டருக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாத்தையுமே டைரக்டர் நிறைய கொடுத்துருப்பாரு. பிஎன்சி சென்டரில் வெற்றி பெற்ற ஒரு படம் Madurai Sooran. Nineteen eighty four பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் மெட்ராஸ் வாத்தியார். விஜயகாந்த், அனுராதா, சசிகலா நடித்த இந்த படத்திற்கு வசனம் ஏ எல் நாராயணன், இசை சங்கர் கணேஷ், டைரக்ஷன் விஜயபாஸ்கர். இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆரோட ரசிகராக தான் வருவார். மெட்ராஸ் வாத்தியார் வெற்றி மாலையோடு வந்துட்டார், ஏழைகளின் பேட்டை அது வாத்தியார் கோட்டைன்னு மக்கள் திலகம் எம்ஜிஆரோட புகழ் பாடக்கூடிய பாடல் ஒன்று இந்த படத்தில் உண்டு. கலவையான விமர்சனங்களோடு ஆவரேஜாக உடைய ஒரு திரைப்படம் மெட்ராஸ் வாத்தியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் அந்தஸ்து. ஜெய்சங்கர், லக்ஷ்மி, முரளி, இளவரசி நடித்த இந்த படத்திற்கு கதை வசனம் வியட்நாம் வீடு சுந்தரம், இசை சங்கர் கணேஷ், டைரக்ஷன் ஆர் தியாகராஜன். இது வந்து ஒரு தேவர் ஃபிலிம்ஸ் தயாரிப்பு.
குடும்ப கதையாக இருந்தாலும் மசாலா நெடி ரொம்ப அதிகம், சங்கர் கணேஷோட இசை நன்றாக இருக்குது அப்படின்னு தான் கல்கி பத்திரிகை இந்த படத்துக்கு விமர்சனம் எழுதியது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஆவரேஜாக உடைய ஒரு திரைப்படம் அந்தஸ்து. நைன்டீன் எயிட்டி ஃபைவ் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் அலை ஓசை. விஜயகாந்த், நளினி, ராதாரவி நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் வைரமுத்து, கங்கை அமரன், முத்துலிங்கம், இசை இளையராஜா, டைரக்ஷன் சிறுமுகை ரவி. சிறுமுகை ரவி வந்து டைரக்டர் ஆர் சுந்தரராஜன்ட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார். அவர் டைரக்ட் பண்ண முதல் படம் இந்த படம். நீயா அழைத்தது என் நெஞ்சில் மின்னல் அடித்ததுன்னு ஒரு பாட்டு இந்த படம் வந்த டைமில் ஹிட்டான ஒரு பாட்டு. இந்த படத்துக்கு வந்து நெகட்டிவ் விமர்சனங்கள் தான் வந்தது. அதாவது இளையராஜா வந்து எந்த படத்துக்குமே யூஸ் பண்ண முடியாதுன்னு வச்சிருந்த டியூனெல்லாம் இந்த படத்தை கொடுத்துட்டார் போல் இருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்தது. அதே போல் அலையோசை தேட்டரில் போய் பார்க்குறத விட மூணு மணி நேரம் பேசாமல் பீச்சில் உட்காந்து வெறும் கடலில் கூட பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு தான் இந்த ப படத்துக்கு வந்து பத்திரிகைகளோட விமர்சனம் வந்தது. கமர்ஷியலாக ஃபெயிலியர் ஆன ஒரு படம் அலையோசை. நைன்டீன் எயிட்டி ஃபைவ் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் உன்னை விடமாட்டேன். நேதாஜி, பூர்ணிமா, ஒய்ஜிஎம் நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் கவிஞர் வாலி, புலவர் புலமை பித்தன், இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், தயாரிப்பு ஜேபிஆர், கதை வசனம் டைரக்ஷன் நேதாஜி. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்து உன்னை விட மாட்டேன் அப்படின்னு ஒரு படம் வந்து பூஜையோடு நின்னுது. இளையராஜா மியூசிக்கில் ஒரு பாடல் மட்டும் பதிவாச்சு, அந்த படம் வந்து அப்படி நின்றுச்சு. அதே டைட்டிலில் ஜேபிஆர் வந்து ஒரு படம் எடுத்தார். பட் இந்த படம் வந்து பெரிய எதிர்பார்ப்புலாம் எதுவும் இல்லை, ரசிகர்கள்ட்ட வரவேற்பும் கிடைக்கல. இந்த படம் வந்து ஒரு ஃபெயிலியரான திரைப்படம். நைன்டீன் எயிட்டி ஃபைவ் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் ஒரு கைதியின் டைரி. கமலஹாசன், ராதா, ரேவதி, விஜயன், மலேசியா வாசுதேவன் நடித்த இந்த படத்திற்கு கதை பாக்கியராஜ், திரைக்கதை டைரக்ஷன் பாரதி ராஜா, இசை இளையராஜா. டாப் டக்கர்னு ஒரு படம் வந்து பாரதி ராஜா வந்து கமலஹாசனை வச்சு எடுத்தார். ஒரு ஐயாயிரம் அடி படம் வளர்ந்த பிறகு பார்த்தா ஏறக்குறைய அந்த படமும் சிகப்பு ரோஜாக்களும் ஒரே மாதிரி இருக்கிறதா கமலஹாசனும் ஃபீல் பண்ணார், பாரதி ராஜா ஃபீல் பண்ணாங்க. ஸோ படத்தை அப்படியே ட்ராப் பண்ணிட்டாரு. சரி, கமலை வச்சு வேறு எப்படியாவது வித்தியாசமான ஒரு படத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு கைதியின் டைரி படத்தை பாரதி ராஜா கொடுத்துருப்பாரு. இளையராஜா இசையில் எல்லா படங்களும் சூப்பர் ஹிட் பாடல்கள். ஏபிசி நீ வாசி, பொன்மானே கோபம் ஏனோ அப்படின்னு அந்த பாடல் தான் உன்னிமேனனுடைய முதல் பாடல். இளையராஜாவோட இசை, பாக்கியராஜோட கதை, கமலஹாசனோட நடிப்பு, பாரதி ராஜாவோட டைரக்ஷன் இதெல்லாம் சேர்ந்து இந்த படத்தை ஒரு வெற்றி படமாக்கியது. படம் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியது. இந்த படத்தை வந்து ஹிந்தியில் பாக்கியராஜ் எடுத்தார். ஆக்ரி ராஸ்தா அப்படின்னு சொல்லிட்டு அமிதாப் பச்சனை வச்சு ஹிந்தியில் எடுத்தார். ஹிந்திலையும் இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி பெற்றது. நைன்டீன் எயிட்டி ஃபைவ் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் பௌர்ணமி அலைகள். சிவகுமார், அம்பிகா, ரேவதி நடித்த இந்த படத்திற்கு இசை சங்கர் கணேஷ், கதை வசனம் டைரக்ஷன், தயாரிப்பு எம் பாஸ்கர்.
இந்த எம் பாஸ்கர், சிவகுமார் இவங்க காம்பினேஷனில் வந்த படங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த படத்துலையும் பார்த்திங்கன்னா சிவகுமார், அம்பிகா எல்லாருடைய நடிப்பும் வந்து பாராட்டுகளை பெற்றது. படத்திற்கு வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ மட்டுமே வந்தது. படம் வந்து நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படம். நைன்டீன் எயிட்டி ஃபைவ் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் சிவப்பு நிலா. ஜெய்சங்கர், சுஜாதா, சுரேஷ், சசிகலா நடித்த இந்த படத்திற்கு வசனம் கே தினகர், இசை சங்கர் கணேஷ், டைரக்ஷன் ராமநாராயணன். இந்த மினிமம் கேரண்டி படங்கள் கொடுக்கறதுல வந்து நம்பர் ஒன் வந்து ராமநாராயணன் தான். அவரது வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் கம்மியாக இருக்கும், படம் வந்து நிச்சயமாக ஹிட் ஆகிடும். அந்த விதத்தில் இந்த படமும் வந்து ராமநாராயணனுக்கு ஒரு வெற்றி திரைப்படம் தான். பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் ராஜகோபுரம். பாண்டியன், நளினி, கவுண்டமணி நடித்த இந்த படத்திற்கு இசை இளையராஜா, டைரக்ஷன் பிஜி பாண்டியன். இளையராஜா இசையில் ஞானத்தங்கமே ஞானத்தங்கமேங்கிற பாட்டு சுமாராக இருக்கும். மற்றபடி எந்த பாடலுமே தேரவில்லை. படம் வந்து கமர்ஷியலாக ஃபெயிலியர் ஆன படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் ராஜாத்தி ரோஜா கிளி. ராஜேஷ், சுலக்ஷனா, சுரேஷ், நளினி நடித்த அந்த படத்திற்கு இசை சந்திரபோஸ், பாடல்கள் கவிஞர் முத்துலிங்கம், கதை வசனம் விஜய கிருஷ்ணராஜ், டைரக்ஷன் தேவராஜன். சந்திரபோஸ் இசையில் ரெண்டு பாட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். யாரோ மன்மதன் கோவிலின் மணித்தேரோ அந்த பாட்டு ஒன்று, ஓடையினா நன்னோட அப்படிங்கிற பாட்டு, ரெண்டு பாட்டும் சூப்பர் ஹிட் பாட்டு. ஆனால் இந்த யாரோ மன்மதன் பாட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இளையராஜா ஆல்ரெடி போட்ட ஒரு மெட்டை தான் திரும்ப அவரோட ஸ்டைலில் மாற்றி சந்திரபோஸ் கொடுத்துருப்பாரு. படம் வந்து கமர்ஷியலாக சக்ஸஸான ஒரு திரைப்படம். இந்த நிகழ்ச்சியில் nineteen eighty four nineteen eighty ஃபைவ்ல பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.